நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்காக சீனா வந்து அதிரடி முடிவு எடுத்திருக்காங்க நண்பர்களே. அதாவது பாகிஸ்தானை கழட்டி விட்டுருக்காங்க, பாகிஸ்தானுக்கு கையை விரிச்சிட்டாங்க சீனா. இதனால ஆடி போய் கிடக்கு இப்போ பாகிஸ்தான். அமெரிக்கா கூட சேர்ந்துக்கிட்டு பாகிஸ்தான் கொஞ்சம் நெஞ்ச ஆட்டமா போட்டுச்சு. இப்போ இந்தியாவும் சீனாவும் ஒன்று சேர்ந்துட்டாங்க இல்லையா? இதனால இந்தியாவுக்காக பாகிஸ்தானுக்கு எதிராக சீனா வந்து அதிரடி முடிவு எடுத்திருக்கு. இதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இன்னும் அடங்கலை அப்படின்னு சொல்லலாம். அவர் வந்து தன்னுடைய ராணுவத்துக்கு அதிரடி உத்தரவு போட்டிருக்கிறாரு. இதன் பின்னணியில் இருக்கும் காரணங்களையும் தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம்ப் அவர்கள் நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. அதுவும் India மேல போட்ட வரினால ட்ரம்ப் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு அப்படின்னு சொல்லப்படுது. அதை பத்தி நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கோம் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. இது போல சுவாரஸ்யமான தகவல், லேட்டஸ்டான தகவலை நான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறேன். அதனால நீங்க நம்முடைய சேனலை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணலாம் நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. சீனாவும் பாகிஸ்தானும் நட்பு நாடுகளாக இருக்காங்க இருந்தாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பாகிஸ்தானுக்கு ஆயுதங்களை கொடுக்கிறது, உள்கட்டமைப்புகளை மேம்படுத்துறது, கடன் மற்றும் மானியமாக நிதியை வந்து சீனா கொடுத்துட்டு வருது. தற்போது India வந்து சீனா கூட நெருக்கம் காட்ட தொடங்கியிருக்காங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலையில தான் பாகிஸ்தானுடைய முக்கிய ரயில்வே திட்டத்துக்கு சீனா வந்து நிதி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி மறுத்திருக்கு. இதனால பாகிஸ்தான் வந்து ஆசிய மேம்பாட்டு வங்கியில கடன் கேட்க தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிற தகவலும் கிடைச்சிருக்கு. எல்லை பிரச்சனை காரணமாக பாகிஸ்தான் மற்றும் சீனாவுடன் நம்முடைய நாட்டுக்கு நல்ல உறவு இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. மோதல் போக்கு இருக்கு. இதனால பாகிஸ்தானும் சீனாவும் கை கொடுத்தாங்க. சீனா வந்து பாகிஸ்தான் கூட வர்த்தகத்தையும் அதிகரிச்சிச்சு. மேலும் ராணுவ தளவாடங்களை அதிகமாக பாகிஸ்தானுக்கு விற்பனை செஞ்சாங்க சீனா. பாகிஸ்தானுடைய பாதுகாப்பு துறையில பயன்படுத்தப்படும் ராணுவ தளவாடங்கள், போர் விமானங்கள் உள்ளிட்டவற்றில் பாதி சதவீதம் வந்து சீனாவுடைய தயாரிப்பாக தான் இருக்கும். அதே போல பாகிஸ்தானுடைய உள்கட்டமைப்புகளை மேம்படுத்துறது, கடன் மற்றும் மானியமாக நிதி கொடுக்கிறது அப்படின்னு பலவற்றையும் சீனா வந்து எடுத்து செஞ்சுட்டு வந்தாங்க. இந்த நிலையில தான் தற்போது பாகிஸ்தானுடைய முக்கிய ரயில்வே திட்டத்துக்கு சீனா நிதியை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு மறுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த திட்டத்திலிருந்து சீனா வந்து வெளியேறி இருக்கு. China பாகிஸ்தான் எக்கனாமிக் காரிடோர் அப்படிங்கிற திட்டத்தின் ஒரு பகுதியாக தான் பாகிஸ்தானுடைய கராச்சி ரோகரி பிரிவு இடையிலான ரயில்வேயை மேம்படுத்த பாகிஸ்தான் வந்து முடிவு செஞ்சாங்க. இதுக்கான நிதியை வந்து சீனா கிட்ட கேட்டாங்க. ஆனா சீனா தற்போது மறுத்துட்டாங்க. இது பாகிஸ்தானுக்கு வந்து அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதனை அடுத்து பாகிஸ்தான் தற்போது அந்த திட்டத்தை செயல்படுத்த ஏசியன் மேம்பாட்டு வங்கியில வந்து கடன் கோரி இருக்காங்க. இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு கடன் வேணும் அப்படின்னு பாகிஸ்தான் வந்து கேட்டிருக்காங்க. இதுல நாம ஒண்ணு முக்கியமா கவனிக்கணும். அதாவது இந்த சம்பவம் நடந்துச்சு இல்லையா, சீனா வந்து பாகிஸ்தானுக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு. இந்த சம்பவம் நடந்த காலத்தை நாம ரொம்பவுமே கூர்ந்து கவனிக்கணும். ஏன் அப்படின்னா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பாகிஸ்தானை அரவணைக்க தொடங்கி இருக்கிறாரு. அதே வேளையில ட்ரம்ப்புடைய வரி விதிப்பால India சீனா பகையை மறந்து ஒன்றாக கை கோர்த்திருக்காங்க. இப்பேற்பட்ட சூழல்ல தான் சீனா பாகிஸ்தானுக்கு உதவி செய்ய மறுத்திருக்கு. இதுதான் தற்போது பேசும் பொருளாக இருக்கு.
அமெரிக்கா கூட பாகிஸ்தான் வந்து நெருக்கம் காட்டுறதுனாலையும் இந்தியாவுடன் சீனாவுக்கு ஏற்பட்ட நெருக்கம் காரணமாக பாகிஸ்தானை சீனா கை கழுவுகிறதா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. எது எப்படி இருந்தாலும் சரி, சீனாவுடைய இந்த முடிவு அப்படிங்கிறது பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய அடியாகவே பார்க்கப்படுது. சீனா எடுத்திருக்கும் இந்த முடிவு இது வந்து வெறும் ஸ்டார்டிங் தான், இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்கு, இது ட்ரெய்லர் தான் கண்ணா, மெயின் பிக்சரை நீ பாப்ப அப்படின்னு சொல்லி சீனா வந்து சொல்லியிருக்காங்க. இதே வேளையில இந்தியர்களாகிய நாமும் என்ன சொல்றோம் அப்படின்னா, உண்மையிலேயே இந்தியாவுக்கு ஆதரவாக சீனா இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய அடி இனி வரும் காலங்களில் காத்திருக்கு. இப்படியே சீனாவை நாம வந்து அரவணைத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பாகிஸ்தானால நமக்கு எந்த ஒரு குடைச்சலும் இருக்காது, பாகிஸ்தானை ஈஸியாக வந்து மடக்கிடலாம் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. மேலும் இதுக்கு முக்கியமான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா வல்லுநர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாகிஸ்தானுடைய ராணுவ தளபதி அசிம் முனீர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து அமெரிக்காவுக்கு போனாரு. அப்போ அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் அவர்கள் தன்னுடைய வெள்ளை மாளிகையில வந்து ஒரு மிகப்பெரிய ட்ரீட் ஒன்றை கொடுத்தாரு. இந்த அளவுக்கு போயிருச்சு அவங்களுடைய உறவு அப்படின்னு. இதனாலதான் சீனா வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக முடிவு எடுத்திருக்கோம் அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்றாங்க. ஆனா அப்படி எடுக்கணும்னு நினைச்சிருந்தா எப்போவே எடுத்திருப்பாரு. இப்போ India வந்து சீனா கூட கை கோர்த்ததுக்கு அப்புறம் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கிறது, இது இந்தியாவுக்கு சாதகமாக தான் எடுத்திருக்க கூடும் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத தவறாம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. இதே போல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ராணுவத்துக்கு வந்து உத்தரவு போட்டிருக்கிறாரு. அது ஏன் என்ன அப்படிங்கிற பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ரஷ்யாவும் சீனாவும் நெருங்கிட்டு வரும் சூழல்ல தான் இது சர்வதேச அரசியல்ல கவனிக்க வைக்கும் விஷயமாக மாறியிருக்கு. இதற்கிடையில தான் ரஷ்யா மற்றும் சீனாவை தடுக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்கணும் அப்படின்னு பாதுகாப்புத்துறைக்கு வந்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அறிவுரை கொடுத்திருக்கிறாரு. புவிசார் அரசியல்ல ஏகப்பட்ட மாற்றங்கள் நடந்துட்டு வரும் சூழல்ல தான் இது முக்கியமானதாக பார்க்கப்படுது. உலக அரசியல்ல இப்போது பல்வேறு மாற்றங்கள் நடந்துட்டு வருது அப்படின்னு சொல்லலாம். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களுடைய நடவடிக்கை உலக அரசியல்ல பெரும் குழப்பத்தை ஏற்படுத்திட்டு வருது. ஒரு பக்கம் ட்ரம்ப்புடைய நடவடிக்கைகள் நட்பு நாடுகளையும் கூட அமெரிக்காவிடமிருந்து விலக்கி வைக்குது. இன்னொரு பக்கம் அமெரிக்காவுக்கு எதிராக பல உலக நாடுகள் ஒரே புள்ளியில இணைந்து வர்றாங்க. இது அமெரிக்காவுக்கான அழுத்தத்தை அதிகரிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதற்கிடையில தான் ரஷ்யா மற்றும் சீனாவை தடுக்க தேவையான நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தணும் அப்படின்னு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் பாதுகாப்புத்துறைக்கு அறிவுறுத்தி இருக்கிறாரு. ட்ரம்ப் இது போல ஒரு உத்தரவு பிறப்பித்துள்ளதை பென்டகன் தலைவர் பீட் ஹெக்சத் அவர்கள் உறுதி செஞ்சிருக்கிறாரு. சர்வதேச அளவுல ஒரு புதிய மோதலை ஏற்படுத்துவதற்கான உத்தரவு இது இல்லை அப்படின்னும் நாம் தயார் நிலையில இருக்கும் முயற்சி அப்படின்னு பென்டகன் தலைவர் பீட் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதாவது சமீபத்துல சீன அதிபர் ஜி ஜின்பிங் அவர்கள், ரஷ்ய அதிபர் புட்டின், வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் ஆகியோர் வந்து பாத்தீங்கன்னா சீன தலைநகர் பெய்ஜிங்ல சந்திச்சு பேசியிருந்தாங்க. இது அமெரிக்காவுக்கு எதிராக அனுப்பப்பட்ட ஒரு மெசேஜாகவே பார்க்கப்பட்டுச்சு. அமெரிக்காவுக்கு எதிராக இந்த நாடுகள் எல்லாம் ஒரே அணியில இணையும் அடையாளமாக பார்க்கப்படுது. இந்த சூழல்ல தான் ட்ரம்ப் அவர்கள் இது போல தயார் நிலையில இருக்க உத்தரவிட்டிருக்கிறாரு. பென்டகன் தலைவர் பீட்டர் ஹெக்சத் அவர்கள் இது தொடர்பாக மேலும் என்ன சொல்லியிருக்கிறார்னா, துரதிருஷ்டவசமாக முந்தைய நிர்வாகத்தினால பைடன் அரசு பலவீனமாக இருந்துச்சு. இதனால ரஷ்யாவும் சீனாவும் ஒரே அணியில நெருங்கினாங்க. அப்போது வலுவான அமெரிக்க தலைமை இல்லாததுதான் இதுக்கு காரணமாகும். இப்போது நமக்கு ஒரு வலிமையான தலைமை வந்து கிடைச்சிருச்சு. அதனாலதான் அதிபர் ட்ரம்ப் இப்போது பாதுகாப்புத்துறைக்கு மிக முக்கியமான உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாரு.
ராணுவத்தை மீண்டும் வலிமையாக கட்டியெழுப்பவும் எந்த ஒரு நிலைமையும் சமாளிக்க தயாராக இருக்குமாறு அறிவுறுத்தியிருக்கிறாரு. இதனால நாங்க புதிய மோதல்களை ஏற்படுத்த பார்க்கிறோம் அப்படின்னு நீங்க யாரும் நினைக்க வேண்டாம். சீனா, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகளிடம் இதை தெளிவாக நாங்கள் விளக்கியிருக்கிறோம். மோதலை தடுக்கவே நாங்கள் தயாராக இருக்கிறோம் அப்படிங்கிறதா இதனுடைய அர்த்தம் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா ட்ரம்ப் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்பட்டிருக்கு. அதாவது கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டின் சர்வதேச அவசர நிலை பொருளாதார அதிகார சட்டப்படி பார்த்தோம்னா அமெரிக்க அதிபர் Trump India, China, Russia, Canada உள்ளிட்ட பல்வேறு உலக நாடுகளுக்கு சராமரியாக வரியை விதிச்சாரு. இந்த நிலையில தான் இந்த வரி விதிப்பை எதிர்த்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுச்சு. இதை விசாரித்த நீதிமன்றம் என்ன சொன்னாங்கன்னா அமெரிக்காவுடைய வரி விதிப்பு சட்டவிரோதம் அப்படின்னு தீர்ப்பளிச்சிருக்கு. இந்த உத்தரவை எதிர்த்து அமெரிக்காவுடைய உச்ச நீதிமன்றத்தில் டொனால்ட் ட்ரம்ப்புடைய அரசு மேல்முறையீடு செய்ய இருக்காங்க. விரைவில் விசாரிக்கவும் வலியுறுத்தி இருக்காங்க. யுக்ரைனுடைய போரை முடிவுக்கு கொண்டுட்டு வர விரும்பிய அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யா கிட்ட யாரும் கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது அப்படின்னு எச்சரிக்கை விடுத்தாரு. இருந்தாலும் India, சீனா போன்ற நாடுகள் வந்து பாத்தீங்கன்னா ரஷ்யா கிட்ட இருந்து ஆயிலை வாங்கிட்டு வந்தாங்க. இந்த பணம் தான் யுக்ரைன்ல போரை முடிவுக்கு கொண்டுட்டு வர முடியாததுக்கு காரணம் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் சொல்லி வரியை விதிக்க போவதாக அறிவிச்சாரு. அதன்படி அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, அவர் எவ்வளவு பர்சன்டேஜ் India மேல போட்டிருக்கிறாரு, சீனா மேல போட்டிருக்கிறாரு, மற்ற நாடுகள் மேல போட்டிருக்கிறாரு அப்படிங்கிற தகவல் எல்லாமே நம்ம பல வீடியோக்களில் பேசிட்டோம். திரும்பவும் பேசி நான் உங்களை போர் அடிக்க விரும்பல நண்பர்களே. ஸ்ட்ரெயிட்டா நம்ம பாயிண்ட்டுக்கு வந்துடலாம். அதாவது உலகின் பல்வேறு நாடுகளுக்கு வரி விதிக்க அமெரிக்க அதிபருக்கு, குறிப்பாக இப்ப ட்ரம்ப் தான் அதிபராக இருக்காரு, அவருக்கு வந்து சட்ட விதிகள் வந்து அந்த நாட்டில் அனுமதிக்குது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டின் சர்வதேச அவசர நிலை பொருளாதார அதிகார சட்டம் மூலம் பிற நாடுகள் மேல வரி விதிக்க நாடாளுமன்றத்துக்கு அதிகாரம் இருக்கு. இதுக்கு முன்னதாக அந்த அதிகாரம் எம்பிக்கள் கையில தான் இருந்துச்சு. அதை படிப்படியாக அதிபருக்கு கொடுத்துட்டாங்க. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி தான் India உள்பட பல்வேறு நாடுகள் மேல ட்ரம்ப் அவர்கள் வந்து வரியை விதிச்சிருக்கிறாரு. அதுக்கு எதிராக அமெரிக்க மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுச்சு. அதை விசாரித்த கோர்ட்டு ட்ரம்ப் வரி விதித்தது சட்டவிரோதம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அவசர நிலை சட்டத்தை சட்டவிரோதமாக பயன்படுத்தி வரி விதித்ததாக நீதிமன்றம் வந்து தீர்ப்பளிச்சிருக்கு. அந்த உத்தரவை எதிர்த்து அமெரிக்காவுடைய உச்ச நீதிமன்றத்தில் ட்ரம்ப்புடைய அரசு மேல்முறையீடு செஞ்சிருக்காங்க. நேற்று முன்தினம் இரவு ஆன்லைன் மூலம் இருநூத்தி ஐம்பது பக்க மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அதுல அமெரிக்க அரசுடைய solicitor general D John Sawyer அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அமெரிக்க அரசுடைய வரி விதிப்பு சட்டவிரோதம் அப்படின்னு நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்கு. நீதிமன்றத்துடைய இந்த முடிவுனால கடந்த அஞ்சு மாதங்களாக அதிபர் ட்ரம்ப் வெளிநாடுகளுடன் மேற்கொண்டுட்டு வரும் வர்த்தக பேச்சுவார்த்தையில நிச்சயமற்ற நிலை ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே பேச்சுவார்த்தை முடிவடைந்த ஒப்பந்தங்களுக்கும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதற்காகவே India மீது அதிபர் ட்ரம்ப் அண்மையில வரி விதிச்சாரு. யுக்ரைன்ல அமைதியை கொண்டு வரவும் இதை செஞ்சிருக்கிறாரு. வரி விதிப்பது அமைதியை உருவாக்கும், வரலாறு காணாத பொருளாதார வளத்துக்கு உதவும் அப்படின்னு அதிபரும் அமைச்சர்களும் நினைக்கிறாங்க. அதே நேரம் வரி விதிக்க அனுமதி மறுப்பது மற்ற நாடுகளுடைய வர்த்தக பதிலடிக்கு அமெரிக்காவை உள்ளாக்கிவிடும், அமெரிக்காவை பெரும் பொருளாதார பேரழிவுக்கு தள்ளிவிடும் அப்படின்னு அதிபரும் அமைச்சர்களும் நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தற்போதைய வர்த்தக பேச்சுவார்த்தைக்கு இடையூறாக மாறும், தேச பாதுகாப்பையும் பொருளாதார நலனையும் அரசால பாதுகாக்க முடியாத நிலை ஏற்படும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு.
மேலும் வரி விதிப்பின் பலனாக ஆறு பெரிய நாடுகளும் ஐரோப்பிய ஒன்றியமும் அமெரிக்கா கூட வர்த்தக ஒப்பந்தம் செய்து கொண்டிருக்காங்க. இரண்டு லட்சம் கோடி டாலர் கொள்முதலுக்கும் முதலீடுக்கும் சம்மதிச்சிருக்காங்க. அதனால் இந்த மேல்முறையீட்டு மனுவை விரைவில் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும், நவம்பர் மாதம் வாதங்கள் நடத்த வேண்டும் அப்படின்னு அமெரிக்க அரசுடைய solicitor general D John Sawyer மனுவில் சொல்லியிருக்கிறாரு. இந்த மனு வந்து விரைவில் விசாரணைக்கு வரும் அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. சரி நண்பர்களே, இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.